ஜோதிடம் டிவி அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிகரன் சினிமாவின் பணிவான வணக்கம் நாம் இந்த பதிவில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம் மன்னி மேஷத்தில் இருந்துக்கிட்டு வ வரநிவர்த்தி ஆகிறாரு சிம்மம் துலாம் தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களே கண்டிப்பாக தந்திருப்பார் அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருப்போம் கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் ஐந்தாம் படம்னு சொல்லக்கூடிய சிம்மம் சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டட்டான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம் ஒரு உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் துளாராசிக்கும் அப்படி தான் கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ சில பேருக்கு கோர்ட் வரையக்கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ரப்பார்வை பார்ப்பதால் தத்தையுடன் மனோபீதம் தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்று போக முடியாமல் அவரை தடுப்பது பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது வாக்குவாதம் செய்வது இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தான் செஞ்சுருப்பார் இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போ இதில் வந்து இந்த சிம்மம் துலாம் தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ரனிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்யப் போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் சிம்ம ராசி அநியர்களே உங்கள் ராசிக்கு பூர்வ ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை விட்டு மேசராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கும் பொழுது சில மாதங்களாக வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருந்து உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம் சில பின்னடைவிலை கூட கொடுத்திருக்கலாம் ஆனால் இப்பொழுது அவர் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று அவர் உங்கள் ராசியை பார்ப்பது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து எண்ணங்களையும் ஈடேற்றக்கூட ஒரு தன்மை ஏற்படும் சரீரம் ரோகத்தில் சிக்கியிருந்தால் அந்த ரோகத்திலிருந்தும் நிவாரணம் கிடைத்து ஒரு உத்வேகம் ஒரு உற்சாகம் ஒரு ஆக்ரோஷம் ஏற்படும் பட்ட கஷ்டங்கள் சற்று அனுபவங்களாக இருந்து உங்களை மேலும் மேலும் இன்னும் நாம் உழைக்க வேண்டும் நமது குடும்பத்தை நன்கு பார்வை பராமரிக்க வேண்டும் சேமிப்புகள் பெருக வேண்டும் என்ற ஒரு தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதற்கு எல்லாம் காரணமாக அவர் உங்களுடைய ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார் உத்தரஸ்தானம் உங்கள் ராசி அதற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லப்போனால் குழந்தைகள் அதீத முயற்சியினால் நன்மைகள் பல அடைவார்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவார்கள் உங்கள் பெயர் போட்டக்கூடிய அளவு போகும்போது ரொம்ப யார் பாது இன்னாருடைய பிள்ளை ஆனால் இன்னொருடைய பிள்ளையா அப்படி ஒரு பெருமையாக பேசக்கூடிய ஒரு உன்னத நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவான் இந்த வக்ரகதி நிவர்த்திக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு துணை புரிவார் அதில் எந்தவித மாற்று கருத்தும் வேண்டாம் ஏனால் வக்ரத்தன்மையில் இருக்கும்போது சில பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக சந்தித்து இருப்பீர்கள் உங்களை எரியாமலே சில விரோதத்தை நீங்கள் வளர்த்திருப்பீர்கள் நாம் நீங்கள் உங்களை பொறுத்தவரை சரி என்று எண்ணத்தில் செய்திருக்கிறீர்கள் ஆனால் அது விரோத சக்தியாக சற்று மாறுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கிறது ஆனால் அந்த தன்மையெல்லாம் நீங்கி ஒரு மேன்மையான தன்மையை உருவாகக்கூடிய காலம்தான் இந்த பக்ர நிவர்த்தி குரு பகவானுக்கு என்று நாம் முன்னதமாக சொல்லலாம் அதுவும் முயற்சி எது போன்ற தொழிலை நாம் செய்ய வேண்டும் எது போன்ற தன்மையினால் நம் குடும்பத்தை மேன்மைப்படுத்த முடியும் தம் தாய் தந்தர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்று சிந்திக்கும் ஆற்றலும் உங்களுக்கு அதிகரிக்கும் அவ்வாறு சிந்தித்து நமது பெற்றோர்களை ஆன்மீக யாத்திரைகள் அனுப்புவதற்கு பித்ரு காரியங்களை நிவர்த்தி செய்வதற்காக கோவில் குளங்களுக்கு அழைத்துச் சென்று ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்குண்டான எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும் என்று தான் நான் சொல்ல வேண்டும் வண்டி வாகனங்களில் பழுதுகள் நீக்கி இல்லை வண்டி பழைய வண்டியை விற்று புது வண்டியை வாங்கி தன் சொந்த வண்டியில் அப்படி ஒரு ஸ்டேரிங்கில் உட்காந்து அப்படியே நல்ல சும்மா அப்படியே சந்தோஷமாக ஸ்டேரிங்கில் உட்காந்து அந்த டிரைவ் பண்ணி நம்ம குடும்பம் பின் சீட்லேயும் அதுக்கு பின் சீட்லேயும் ஃப்ரெண்ட்லேயும் உட்காந்துட்டு ஜாலியாக சிரித்து சந்தோஷமாக அப்படி ஒரு மனநிலை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் அந்த கற்பனையை பூரா நிறைவேற்றக்கூடிய ஒரு தான் இந்த இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருந்து சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள் அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது அதுவும் பலப்படுகிறது ஸோ முன்ஜென்ம வினைகள் நற்பலன்களாக மாறி ஒரு சீரும் சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்குண்டான காலத்தை கொடுக்கும் இதுதான் நான் சொன்னேன் ஆன்மீக சுற்றுலான்னு நான் சொன்னது தந்தை ரொம்ப நாளாக கேட்டிருக்கார் எப்பா ரொம்ப நாளாக காசிக்கு போடணும்னு ஆசையாக இருக்குப்பா ஏதாவது வேப்பாடு பண்ணக்கூடாதா இந்த பண்ணுறப்பா ஏன் கவலைப்படுறீங்க உங்களுக்கு இல்லாததா அழகா ட்ரெயினில் போகிறதுக்கே யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ணிப்பா அப்பா காசி யாத்திரை போயிட்டு வாங்கப்பா செம்முன்னு அவர் நல்ல படங்களை எல்லாம் காய் கொடுத்து அம்மாவை பையும் தம்பள கொண்டு ஏர்போர்ட்டில் போய் டிராப் பண்ணிட்டு தான் சொந்த வண்டியில் கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் கற்பனை பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்போ அந்த பெற்றோர்கள் மூதாதையர்கள் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார்கள் அந்த ஆசீர்வாதம் தான் நம்மை வாழ வைக்கும் குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் ஆசீர்வாதம் யார் ஒருவருக்கு சித்திக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் பின்னடைவை கண்டிப்பாக அடைய மாட்டார்கள் அப்படி ஒரு தன்மையை தான் இந்த குருவின் வக்ர நிவர்த்தி இந்த சிம்ம ராசிக்கு வழங்கப் போகிறது சிம்ம ராசி தயாராகுங்கள் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அது மட்டும் அல்லாமல் என்றா உங்கள் ராசி அதிபதியே சூரியன் சூரியன் என்பவன் பித்திருக்காரணன் அப்ப பித்திருக்காரகன் என்று சொன்னாலே முன்னோர்கள் வழிபாடு அங்கு தானாக வந்துவிடுகிறது அதில் நீங்கள் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அப்பாட்ட போய் அப்பா நான் இந்த மாதிரி புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன் இல்லை ஒரு வண்டி வாங்க போகிறேன் இல்லை ஒரு வீடு வாங்க போகிறேன் அதுக்கு முன்னால் உங்கள் மனசில் ஏதாவது ஆசைகள் இருந்தால் சொல்லுங்கப்பா ஏன்னா நான் பாட்டு ஆரம்பிச்சுட்டு உங்கள் மனசில் நினை நினைக்கக்கூடாது நம்மளை இந்த மாதிரி கோயிலுக்கு அனுப்புணும்னு சொன்னாங்க கேட்க மாட்டேங்கிறானே அவன் பாட்டு வியாபாரம் அது எதுவும் பண்ணுறானே நல்லா இருக்கட்டும் என்னையும் கொஞ்சம் கவனிக்கலாமாங்க ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துடக்கூடாது ஆகியால் உங்களுக்கு இங்கே தீர்த்த யாத்திரை இந்த மாதிரி புண்ணியஸ்தானங்களாம் போடணும் நான் அதை நான் நிறைவேற்றுறேன்ப்பா அதுக்கப்புறம் உங்கள் ஆசீர்வாதத்தால் நான் என்னுடைய புது தொழிலையோ புது வண்டி வாங்குவதையோ புது இடம் வாங்குவதையோ நான் செய்கிறேன் உங்கள் கையால் வண்டிக்கு சாமி எடுத்து கொடுங்கப்பா உங்கள் கையால் ஒரு நூறுரூவா எடுத்து கொடுங்கப்பா நம்ம காசு தான் அவங்க எடுத்து கொடுத்தா அந்த ஆசீர்வாதம் கோவிலுக்கு நாம் கொண்டு போய் கொடுக்குறோம் அது வெறும் சாதம் அந்த நேவேதம் பண்ண பிறகு அது பிரசாதமாக மாறுகிறது அதே போன்று தான் நமது தந்தையின் நிலையும் இந்த மாதிரி முன்னோர்கள் வழிபாடு செய்து சீரம் சிறப்போடு வாழ்வதற்கு அன்றாடம் நான் தொழும் எல்லாம் அல்ல ஈசுனையை பிரார்த்திக்கிறேன் வாழ்க வளமுடன்